விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்கச் சென்று உயிரிழந்த மணி மற்றும் 5 பேருக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் என மணியின் சொந்த கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
அவங்க ரொம்ப உடஞ்சி போயிருக்காங்க, அவங்க குழந்தைங்க, குடும்பம். இதனால வந்து ஏதாவது தமிழக அரசு வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், நிதி உதவி செய்யணும். மற்றவங்க 4 பேர் இறந்துருக்காங்க, அவங்களுக்கும் வந்து அவங்க உதவி செய்யணும். அதுதான் நான் கேட்டுக்கிறேன்.
என்ன நிதி செய்கிறீங்களோ அதை செய்யலாம். அவங்களுக்கு 2 பொண்ணு ஒரு பையன், ரெண்டுமே வருமான குடும்பம். அதுக்கு நீங்கள் என்ன பார்த்து செய்யணுமோ பண்ணணும். கூட 4 பேர் வேறு இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் கவர்மெண்ட்டு என்ன பண்ணணுமோ அதை செய்யலாம்.
ரொம்ப வந்து வறுமையான குடும்பம். அந்த கடுக்கலூர் ஊராட்சியிலேருந்து கடுக்கலூர்லேருந்து அவர் போய் சென்னைக்கு போய் வந்து அவங்க தம்பி வீட்டில் இருந்து தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றின்னு இருந்தார். அந்த குடும்பம் வந்து வாழ்வாதாரம்னா அவர் ஒருத்தர் தான். அவர் இல்லைன்னா அந்த குடும்பம் இல்லை. அதே மாதிரி அவர் இறந்த உடனே வந்து அந்த குடும்பமே வந்து இப்போ நற்கதியாக நிற்கிது. அந்த குடும்பத்துக்கு வந்து அரசாங்கம் வந்து நிதி உதவி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் கூட வந்து ஒரு 5 பேர், இவரோட சேர்த்து 5 பேர் இறந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த 4 பேருக்கும் அரசாங்கம் வந்து ஏதோ நிதி உதவி பண்ணால் ரொம்ப நல்லது.
சென்னை வான் சாகச நிகழ்ச்சி கூட்ட நெரிசலில் காரணமாக ரயிலின் ஜன்னல் மீது ஏறி இளைஞர்கள் பயணித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மெரினா கடற்கரையில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சி முடிந்த பின்பு ஒரே நேரத்தில் தங்கள் பகுதிகளுக்கு திரும்பிய பொதுமக்களால் ரயில் மற்றும் பேருந்துகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதன்படி மாலை 3 மணியளவில் கலங்கரை விளக்கம் பகுதியில் இருந்து வேளச்சேரி நோக்கி சென்ற ரயிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் ஏறியுள்ளது. கூட்ட நெரிசலால் இளைஞர்கள் சிலர் ஜன்னல் மீது ஏறி பயணித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.